எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 4 கிரகங்கள் மூலமாக கிடைக்க போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, அடுத்த ஒரு ஓராண்டுக்கு எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை உங்களோட வாழ்க்கையில கொடுக்க போறாங்கன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. இதுல பூராட நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாவது நட்சத்திரமா வருங்க. சரிங்களா? அதோட அதிபதி சுக்கிரன் தான். பொதுவா இந்த 4 கிரகங்கள் உங்களோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அடுத்த ஒரு ஆண்டுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் விஷயம் தனுசு பூராடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில உங்களோட குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகுது, சுப காரியங்கள் நடக்க போகுது. சரிங்களா? திருமணமா இருக்கலாம், குழந்தைகளுக்கு காது குத்தா இருக்கலாம், அல்லது மனைவிக்கு சீமந்தமாக கூட இருக்கலாம். சரிங்களா? ஸோ ஏதோ ஒரு வகையில ஒரு சுப நிகழ்ச்சி, ஒரு சுப காரியம் உங்களோட வீட்டுல நடக்குங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். இதுல நீங்க இது இப்படி கூட எடுத்துக்கலாம். அதாவது திருமண வயதில் இருக்கக்கூடிய தனுசு பூராடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்ல வாழ்க்கை துணையை வந்து தேடி கண்டுபிடித்து கொடுக்கும். சரிங்களா? இதனால் வரைக்கும் நீங்க மேட்ரிமோனிலையும் சரி வெளியவும் சரி நிறைய வரன் தேடி இருப்பீங்க. சரிங்களா? நிறைய வரன் வந்திருக்கும். ஒரு 100 150 வரன் கூட நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எதுவுமே வந்து சுத்தமாக செட்டாக இருக்காதுங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர், நல்ல பையன் அல்லது நல்ல ஒரு பெண் வந்து உங்களுக்கு வரனாக கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அது எல்லாமே கொஞ்சம் விரைவாக நடந்து முடியும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது, இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. சரிங்களா? புதிய புதிய அறிமுகங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? நட்பு வட்டாரங்கள் சிலருக்கு விரிவடையும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, கூட்டுத்தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கு. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி நீங்கள் காசை போட்டு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் ஒரு கை கொடுக்குங்க, நல்லாவே இருக்கும். சரிங்களா? நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல தாய்மாமன் சம்பந்தப்பட்ட வழியில, தாயார் சார்ந்த வழியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து சரியாகும்.
அதற்கடுத்து 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல ராகு இருக்கார். அதாவது இந்த ராகுவுக்கு உகந்த இடம் 3ஆம் இடமும் கூட. சரிங்களா? 3, 6, 10, 11. ஸோ இந்த இடங்கள்ல ராகு அமரும் போது நல்ல ஒரு யோகத்தை வாழ்க்கையில செய்வார், நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுப்பார் அந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அதுல வந்து 3ஆம் இடத்துல அவர் இருக்கிறது கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியை உண்டு பண்ணி கொடுக்கும், ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதாவது எடுத்த காரியத்துல செஞ்சு முடிச்சுட்டு அதன் பிறகுதான் அடுத்த காரியத்துக்கு போவீங்க. சரிங்களா? நிலையா இருப்பீங்க, ஸ்திரமா இருப்பீங்க. மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக தொண்டு, ஆன்மீக சிந்தனை சற்று அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தின் மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சரிங்களா? அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையும் சிலருக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா இதுல ஒரு சின்ன டிராபேக் என்னன்னா, 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கணும். எதிர்பானம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட மட்டும் கொஞ்சம் நீங்க கவனம், எச்சரிக்கை அப்படின்னு எடுத்துக்கணுங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்துல குறிப்பா. சரிங்களா? அதை கொஞ்சம் நீங்க பார்த்துட்டா நல்லா இருக்கும். ஏன்னா தேவையற்ற விஷயங்களால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன அந்த புரிதல் குறையிறது, ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, இது போன்ற நிகழ்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது மூன்றாவது நபர்களால், நான் இன்னும் சொல்ல போனா அதுதான் உண்மை. சரிங்களா? ஸோ அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்குறது, ஒரு பைக் வாங்குறது, அல்லது ஏற்கனவே கட்டி முடிச்ச வீட்டை வந்து நம்ம வந்து ரெனோவேட் பண்ணி அதை நீங்க வாங்கி போடுறது, அங்க குடி போடுறது. ஸோ இந்த மாதிரி மற்றவர்கள் பயன்படுத்திய பொருட்களை வந்து பயன்படுத்தி அதன் மூலமாக முன்னேற்றத்தை பார்க்கின்ற ஒரு காலகட்டமா இருக்கும். சரிங்களா? ஏன்னா 4ஆம் இடத்துல சனி இருக்கும்போது செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸ் நீங்க அதிகமா பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதற்கடுத்து சுயதொழில் செய்கிறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில் வந்து எப்படி இருக்கும் அடுத்த ஒரு ஓராண்டுக்கு அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடத்து சனி பகவான் பார்க்குறாருங்க. நல்லா உழைங்க, நல்லா ஓடுங்க, ஹார்ட் ஒர்க் நிறைய பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார், 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வித்தியாசமான கிரகங்கள். குரு பார்வை யோகத்தை செய்யும், சனி பார்வை அந்த இடத்த வந்து கொஞ்சம் கெடுக்கும் அல்லது தடை பண்ணும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அதிகமாக உடல் உழைப்பு போட வைக்கும். சரிங்களா? அது சார்ந்த காரியத்துல நீங்க ஜெயிக்கணும்னா. சரிங்களா? அப்ப 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது வேலை தொழிலில் வந்து நிறைய இடையூறுகள் இருக்கும், நிறைய தடைகள் இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். அப்ப அந்த தடைகளை உடைக்கணும், இடையூறுகள் வந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்க சனி சம்பந்தப்பட்ட, சனினாவே ஹார்ட் ஒர்க்குங்க, அதிகமான உடல் உழைப்புனாவே அது சனிதான், உழைப்புன்றாவே சனிதான். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல நீங்க அதிகமான உடல் உழைப்பை நீங்க போட போட நிச்சயமாக வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும், முன்னேற்றத்தை பார்க்க முடியும், தொழில் வேலை போன்ற ஜீவன அமைப்புகளை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, அதிகமா ஆன்மீகத்துக்குள்ள போங்க, ஆன்மீக வழிபாடுகள் அதிகமா மேற்கொள்ளுங்க, நிறைய சித்தர்களுடைய சமாதிகளுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். வேலை தொழிலில் இருந்த அந்த சிக்கல்கள், மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக சரியாகும். ஒரு புதிய மாற்றம், ஒரு புதிய அனுபவம் கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு அடுத்த ஒரு ஓராண்டுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா?
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க உடல் உழைப்பை போட்டுறீங்களோ, ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ, அந்த அளவுக்கு தொழிலும் நல்லா இருக்கும், வேலையும் நல்லா இருக்கும், ப்ரொமோஷனும் டக்கு டக்குன்னு கிடைக்குங்க. சரிங்களா? அவ்வளோதான் விஷயம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.